இங்க பாரு, என்ன பண்ணிட்டு இருக்க?
தொற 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 தொற.
மூக்கு மூக்கு வச்சு கதவை திறக்காதடா சொல்லியிருக்கேன்னு. உனக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறா பாப்பா? இங்க பாரு, சாப்பாடு வேணுமா? Charlie இங்க பார், வெளியில வா. Come out, come out. இங்கடா, இங்க பாரு, சாப்பாடுலாம் காலையில கிடையாது உனக்கு. பெடிகிரி சாப்பிட்டல, அது பேர் என்னது? ஸ்நாக்ஸா? ம், அதுக்கு பேர் ஸ்நாக்ஸா? மம்மு காலையில சாப்பிட்டீல, அப்புறம் என்ன உனக்கு? ஆ, போய் உங்க அப்பா கிட்ட போய் கேளு போ, போய் கேளு போ. இங்க பாரு, இங்க பாரு, போ. மூக்கு வச்சு திறக்காத. பிச்சு புடுவ பிச்சு. உனக்கு மம்மு கிடையாதுடா, மம்மு கிடையாதுடா உனக்கு. காலையில சாப்பிட்டீலடா, அது பேர் என்னடா உனக்கு? ஆ? பிச்சு பாப்பா.
என்ன எழுத்து எழுத்து பேசுற நீ? கூட கூட காதுல மருந்து போடுமா? ஏய்
ஓ, கூட கூட பேசாத, வாய் மூடு பாப்பா. நீ எதிர்த்து பேசாத பாப்பா. நீ எங்கடா ஒரு கதவை திறந்துட்டு திருட்டு வாய் மூடு,
உட்காரு உட்காரு.
வாய் மூடு, வாய் மூடு. மா, ஏர் டிராப்ஸ் எடுமா, நிஜமா எடுமா. காதுல இன்னைக்கு போட்டு விட்டுருவோம். நீ எடுமா ஏர் டிராப்ஸை, எடுமா ஏர் டிராப்ஸை. ஏங்க இப்போ கொலை பாப்போம். நீ கொலை பேசு இப்போ, இப்போ பேசு பாப்போம். நீ பேச மாட்டே எனக்கு தெரியும். பேசு பாப்போம். பேசுறா, பேசு.
முறைக்கிறான் பாரு.
கண்ணு, இந்த கண்ணு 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 நோண்டி அப்படியே காக்காக்கு போட்டுறணும், காக்காக்கு போட்டுறணும் இந்த கண்ணை. சாரடி தங்கம், சார் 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 சாரடி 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 சார்.
கோவம் வந்துச்சு.
கோவம் வந்தால் எங்கேயாவது போ. உனக்கு யார் சோறு வைப்பா? நீ தெருவுக்கு போனீனா? ம், யார் தெருவுக்கு போனால் சோறு வைப்பா? யார் வைப்பா? ம், இந்த அழகு பிள்ளைக்கு, இந்த அழகு பிள்ளைக்கு யார் சோறு வைப்பா? ரொம்ப கோவம் வருது Charlie, நீ கடிக்கிற, எல்லாரையும் கடிக்கிற நீ. அம்மா அம்மா, கடிச்சிட்டான் Charlie, கையை கடிச்சிட்டான், கையை கடிச்சிட்டான். Lock the door, lock the door. அச்சிச்சிச்சிச்சோ, good girl அம்மா நீ. சரி, முறைக்காத.